எல்லோருக்கும் வணக்கம். இறைவன் அருளால் எல்லோரும் இன்புற்று வாழ்வோம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் எனது நன்றியையும் செலுத்திக் கொள்கிறேன். இந்த இனிய நன்னாளில் நாம் இப்பொழுது பார்க்கவிருப்பது ஜோதிடமும் நம் வாழ்க்கைக்கு அது காட்டும் பாதையும். இந்த பாதைனா எது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது பிறப்பின் பயன் என்ன? ஒன்று, நாம் செல்லக்கூடிய பாதை எது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கடைசி வர வீடியோ பாருங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். இப்ப நாம பிறக்கும் போதே ஒரு பாதையை நிர்ணயித்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். அந்த நிர்ணயித்து விட்டதுங்கிறது வந்து நாம நாம் தான் அந்த பாதையை ஏற்படுத்தி விட்டு சென்றோம்னு சொல்லலாம். அப்ப நாம் ஏற்படுத்திய பாதையில் தான் இப்போது போய் கொண்டிருக்கின்றோம். அந்த பாதை எதுன்னு பார்க்கிறது ஜோதிடம். சரிங்களா? இப்ப இதை பற்றி நாம் பார்ப்போம். சாதாரணமா ஒரு மருத்துவர் நாம் சொல்றதை கேட்டு அதற்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு தீர்வை காண்பவர், அந்த நோயை தீர்க்கக்கூடியவர், அதற்கு படிச்சிருக்கார். அதே போன்று வக்கீல் வந்து நம்முடைய சூழ்நிலையில சொன்னா அந்த பிரச்சனையிலிருந்து நம்மளை எப்படி காப்பாற்றுறது, அதுக்கு விடுபடுறதுக்கு எந்த வழி அப்படிங்கிறத அவர் படிச்சு நம்மளை வழிநடத்துறார். அதே மாதிரி ஜோதிடர்னு சொன்னா அவரும் உங்கள் கேள்விக்கு பதிலை சொல்லுகின்றவர். அது நடத்தி கொடுக்குமா, கிடைக்குமா, கிடைக்காதா அப்படின்னு உங்களுக்கு வழிகாட்டுவோர் ஜோதிடர். எப்படி டாக்டர்கிட்ட நம்ம விஷயத்தை சொல்றோமோ, வக்கீல்கிட்ட சொல்றோமோ, அதே மாதிரி ஜோதிடர்கிட்டையும். ஜோதிடர் கடவுள் கிடையாது, சாதாரண மனிதன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அவங்க படிச்ச மாதிரி நாங்களும் படிச்சிருக்கோம். கடவுள் எங்களை உங்களுக்கு சொல்ல வச்சிருக்காரு, அவ்வளவுதான். அப்போ நீங்களும் நானும் ஒண்ணுதான். எங்க கிட்ட ஐயா சார் இந்த மாதிரி செய்ய போற செய்யலாமா? அப்ப நீங்க செய்ய போய காரியம் என்ன, அந்த காரியம் எது சம்பந்தப்பட்டது, அந்த சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு திசையும் புத்தி உங்களுக்கு வழி விடுதா, உங்களுக்கு நடத்துமா, அல்லது அதை கெடுக்குமா, செய்யலாமா வேண்டாமா, இத பாக்குறதுக்கு படிச்சிருக்கோங்க சார், அவ்வளவுதான். அப்ப நீங்க கேட்கணும் கேள்வி. கேள்வி கேட்டாதான் நாங்க பதில் சொல்ல முடியும். இப்ப நீங்க ஒரே இடத்துல இருந்து ஒரு வேலையை செய்யணும்னு கேட்டா அதுக்கு ஒரு பன்னிரெண்டு பாவத்துல ஒரு பாவம். அதவே நாலு இடத்துக்கு போய் ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி ஒரு நாலு இடத்துல ஒரு கண்டக்டர் எடுத்துக்கிறோம், ஒரு ஊரை விட்டு ஊரை போய் எழுதிட்டு அவரு ஒரே இடத்துல இருக்கிறது இல்லை. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி அதை உங்க ஜாதகத்துல தசா புத்தி இருக்கா, இடம் விட்டு இடம் மாறி போறாரு, ஒரே இடத்துல இல்லை இல்ல. அப்ப இது பூரா உங்க ஜாதகத்துல காட்டுதா, அதுக்கு உங்களுக்கு உறுதுணையா செயல்படுமா, செய்யுங்க வேண்டாங்க பார்த்து செய்யுங்க சொல்றது என்ன ஜோதிடர். அதுக்கு படிச்சிருக்கோம், அவ்வளவுதாங்க, வேற ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. இப்ப நம்ம பார்க்க போறது சனி பகவானை பத்தி பார்ப்போங்க. ஜாதகத்துல பாருங்க, சனி பகவானுக்குன்னு சொல்லி இந்த மகர வீடு, அதே மாதிரி கும்பம். எதுக்குங்க சனி பகவான மகர வீடுலயும் கும்பத்துல வச்சிருக்காங்க? இதுக்கு நிறைய காரணம் இருக்கு. இப்ப நம்ம தேவையான மட்டும் பார்ப்போங்க. இந்த பத்தாம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம் சொல்லுவாங்க. அதாவது செயல். நாம் எதை செய்து விட்டுட்டு விட்டுட்டு வந்திருக்கோமோ அதை தொடர்ந்து அந்த செயலை தீர்த்து வைப்பவர் சனி பகவான். செயல் என்பது கர்மா, வேற ஒண்ணும் இல்லை. பதினோராம் பாவத்துல அதே சனி பகவான் வீடு இருக்கு பாத்தீங்களா? ஏன் ரெண்டு வீட்டுல இருக்காருன்னா, நம்ம கடைசியில எந்த ஆசையை எந்த ஆசையெல்லாம் ஐயோ கிடைக்கலையே அனுபவிக்க முடியலையேன்ட்டு விட்டுட்டு வர்றோமோ அந்த ஆசைகளை பூரா சனி பகவான் உங்களுக்கு பூர்த்தி செய்யக்கூடியவர். எப்படி பூர்த்தி செய்வாரு? இப்ப வந்து நம்ம சாதாரணமா ஒரு போலீஸ்னு எடுத்துக்கோங்க. அவங்க வந்து என்ன செய்யறாங்க, சட்டத்துக்கு புறம்பா நம்ம ஒரு ஹெல்மெட் போடாம போனோம்னு ஒரு ஃபைன் போடுறாங்க. யாருக்குங்க? நம்ம நன்மைக்காக தான். அதே மாதிரி டிராபிக் போலீஸ் வந்து நமக்காக அந்த தூசியிலையும் அந்த புகையிலையும் இருந்து ஒழுங்குபடுத்தி நமக்கு பாதையை வழி வகுத்து கொடுக்குறாங்க. சட்டத்துக்கு புறம்பா வேற பாதையில போகாத, முட்டிக்கிறவேன். அதே மாதிரி ஒரு வண்டியை நிறுத்தணும்னா அதுக்கு ஒரு இடத்த ஒதுக்கி இதை நிறுத்துங்க, அந்த இடத்த நிப்பாட்டுங்க. இவங்க இதை செய்யலைன்னா நம்ம ஜன நெருக்கடியான இடத்துல முக்கியமான இடங்கள்லாம் போகவும் முடியாது, வரவும் முடியாதுங்க. அப்ப அந்த சட்டத்தை காப்பாத்துறதுக்காகவும் மக்களுக்காக சட்டம், அந்த இயற்றின சட்டத்தின்படி மக்களும் ஏற்று நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு போலீஸ். அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்கலைன்னா ஃபைன் போடுறாங்க, அவ்வளவுதானுங்க. யாருக்கு? நம்மளுக்காக சொல்றாங்க. இதே மாதிரி தாங்க சனி பகவான். அவர் என்ன சொல்றாரு சனி பகவான்? நீதியோடு இருறா, உனக்கு தேவையானதை ஆசைப்படுறா, தேவையில்லாத விட்டுரு, நீ எதுக்காக பிறந்தது அந்த வேலையை செய்யு, தேவையில்லாத வேலையை செய்யாத அப்படின்னு சொல்லி நீதிமான். அதே சனீஸ்வரன் அவர் நீ அதனால அவர் அதனால்தான் நீ செய்த செயலுக்கும் நீ பட்ட ஆசையையும் இந்த பிறவியில உனக்கு கொடுப்பாருங்க. சனியை போர் கொடுப்பார் எவரும் இல்லைன்னு என்ன அர்த்தம் தெரியுங்களா? நீங்க ஆசைப்பட்டதையும் நீங்க எதையெல்லாம் அடையணும் வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது ஏற்கனவே செஞ்சதே பூரா உங்களுக்கு திருப்பி கொடுக்குறவர் அவர்தான். யாருமே திருப்பி கொடுக்க மாட்டாங்க, எல்லாரும் வாங்கி வச்சுக்கிறோம், இவர் திருப்பி கொடுக்குறாரு. அப்படி அள்ளி வழங்கக்கூடியவர் தான் சனி பகவான். அப்ப நம்ம என்ன பண்றாரு சனி பகவான்? நம்ம தவறு செஞ்சா ஒரு கொட்டு கொட்டுறாரு, நம்ம அதை கஷ்டம்னு சொல்றோம். இவ்வளவுதாங்க. சரிங்க, சனி பகவானை பத்தி நம்ம பார்த்துட்டோம். அடுத்து பாருங்க, நம்ம கேது பகவானை பத்தி பார்ப்போம். கேது பகவான் என்ன சொல்றாருன்னா, உங்க உள்ளுணர்வை தட்டி எழுப்பி எல்லாத்தையும் உணர வச்சு, ஐயா இந்த மாயா உலகத்திலிருந்து வீடு விட்டு வெளியே வாயா, நீ அதுக்கு பிறந்த அப்படின்னு அவர் ஒரு கொட்டு கொட்டுறாருங்க.
சரிங்க, ராகு பகவானை பற்றி பார்ப்போம். ராகு அப்படின்னாவே வெளிநாட்டு கிரகம் சொல்லுவாங்க, போதை வஸ்துகளுக்கு வஸ்துகளுக்கு காரணம் சொல்லுவாங்க. போதைனே தாங்க, குடி போதை மட்டும் இல்லை, புகழ் போதை, பண போதை, பதவி போதை, எல்லாமே போதை தானே. அப்ப இந்த உலகத்தை சுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறது ஒரு ஆசை, ஒரு போதை. அம்மா அப்பா அண்ணன் தம்பி சுற்றார் உறவினர் அனைவரையும் விட்டு விட்டு தனியா போய் ஒரு இடத்துல சுத்தி பார்த்துட்டு வா, திரும்பி வரும்போது வந்து குருவும் புதனும் என்ன பண்ணுவாங்க, வாராம் மகனே அப்பா அம்மா கூட இருறான், மனைவி கூட இருறான்னு கூப்பிட்டு வந்து விடுறாங்க அவங்க. அவர் என்ன பண்றாரு, வெளிநாட்டுல போய் சுத்த விடுறாரு. வெளிநாட்டுல போய் சுத்தி பணம் சம்பாதிக்கிறது ஒரு பக்கம், அதே நேரத்துல அன்பு பாசம் தாய் தந்தருக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் செய்ய முடியாம போயிருது. இதை ராகு பகவான் செய்வார், எல்லாத்தையும் கொடுப்பாரு. ராகு வைப்போர் கே கேது வைப்போர் கெடுப்பார் என்பாங்க. கேது கெடுக்கல, அவர் நமக்கு அறிவுரை சொல்றாரு. ராகு வைப்போர் கொடுப்பார் அப்படின்னு என்னன்னா, அவர் எல்லாத்தையும் கொடுத்து திரும்ப உணவு குழப்பமான சூழ்நிலைக்கு தள்ளி விட்டுருவார். அப்ப என்கிட்ட வந்துருவீங்க, இல்லை கோயிலுக்கு போயிருவீங்க. இதை தாங்க ராகு பகவான் செய்வார். இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோங்க, மீதி இருக்கிறதையும் கேளுங்க. வேலையை பத்தி பார்ப்போங்க. ஏன்னா நிறைய ஜாதகங்கள் வந்து அவர் செய்யக்கூடிய வேலை சர்வீஸ் ஆறாம் பாவம், ஆறாம் பாவம்ங்கிறது சர்வீஸ். ஆஹ் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். அதாவது நம்ம வாழ்க்கையில நாலு விஷயம் தாங்க நடக்குது. ரொம்ப பெருசா ஒண்ணும் கண்டுக்கு தெரியாத விஷயம் ஒண்ணும் இல்லைங்க. நாலே நாலு விஷயம் தாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒண்ணு அஞ்சு ஒன்பதுங்கிறது தர்மங்க, நேர்மைங்க, ஒரு நீதிபதினு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு ஆறு பத்துங்கிறது ரெண்டு ஆறு பத்து அப்படிங்கிறது ஒரு செல்வ செழிப்போடு வாழக்கூடிய ஒரு நிர்ணயமான வாழ்க்கை. மூணு ஏழு பதினொன்னு, மூணு ஏழு பதினொன்னுங்கிறது நம்முடைய ஆசையையும் இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மை. இந்த நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது விடுதலை, மோட்சம். போடா ஒண்ணு வேணாம்டா, இந்த தொல்லையும் வேணாம் அந்த ஆசையும் வேணாம் அப்படின்னு விட்டுட்டு ஒதுங்குறத நாலு எட்டு பன்னெண்டு. இந்த நாலுக்குள்ளதாங்க நம்ம விஷயம் வாழ்க்கை எல்லா விஷயம் இருக்குங்க. வேற எங்கேயும் போய் தேட வேண்டியதில்லை. இதுல எதையெல்லாம் நம்ம விட்டுட்டு போறோமோ இந்த பிறவில, அடுத்த பிறவில அதை அடையிறதுக்கு பிறக்கிறோம். அவ்வளவுதாங்க விஷயம். இப்ப நம்ம வேலை விஷயமா வருமா? இப்ப பாருங்க, வேலைன்னு சொன்னா சர்வீஸ்ன்னு சொன்னா பாருங்க, படிச்சுட்டு போய் ஒரு இடத்துல வேலை பார்க்கறதும் வேலை தான். அதே நேரத்துல ஒரு அனுபவ ரீதியா ஒரு டீ மாஸ்டர் என்ன படிச்சுட்டா போறாரு, ஒரு அனுபவ ரீதியா போய் வேலை பார்க்கறாரு. ஒரு கார்பெண்டர் பாருங்க, இதுக்கும் தனியா படிக்கிறது. ஆனா இப்ப கம்ப்யூட்டர் வந்ததுனால கொஞ்சம் படிச்சே ஆகணும். கொஞ்சம் காலங்கள் மாற மாற அதற்கான எக்யூப்மெண்ட்ஸ் கண்டுபிடிச்சு நம்மளுக்கு ஒரு அட்வான்ஸா ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யற வேலையை ஈஸியா செய்யற மாதிரி செய்யறாங்க. அதனால அது கொஞ்சம் படிச்சாக வந்துருக்குங்க. அப்ப அனுபவ ரீதியாக செய்யக்கூடிய வேலை ஒரு வேலை தானுங்க. படிச்சு செய்யற வேலை, அனுபவ ரீதியாக செய்யற வேலை.
பிறகு சுயமா முதல் போட்டு நம்மளுடைய சொந்த முதல் போட்டு செய்யற வேலைங்க, அது தொழில். ஒரு தொழில் செய்யறது, ஒரே இடத்துல அமர்ந்து செய்யற வேலைங்க. அப்புறம் முதலீடு போடாம கடினமாகவும் உழைக்காம ஒரு கமிஷன் பேசிக்கல நம்ம வேலை செய்யறது, அதுவும் வேலை தான். அப்புறம் மேஸ்திரின்னு சொல்லுவாங்க, மேற்பார்வையாளர், ஆலோசனை வழங்குபவர். இவங்க பூரா மேற்பார்வையாளர், ஆலோசனை வழங்குறதோட சரி, அப்படியே பார்த்து இதை செய்ய அதை செய்யன்னு சொல்லுவாங்க. இதுவும் வேலை தாங்க, அதுலேயும் கடின உழைப்பு இருக்காது. இப்படி எந்த வேலையும் செய்யாம பூர்வீக சொத்தை வச்சுக்கிட்டு வீடை வாடகைக்கு விட்டுக்கிட்டு நல்லா ஜம்முன்னு வாழலாம், சந்தோஷமா இருப்பான், கடினமா உழைக்க மாட்டாங்க. இதைத்தாங்க பூர்வீக சொத்தை ஒன்பதாம் பாவம் சொல்றது. ஒன்பதாம் பாவம்ங்கிறது பூர்வீகம், பரம்பரையா இருக்கிறது. ஐந்தாம் பாவம்ங்கிறது பூர்வ புண்ணியம். இந்த ரெண்டு. இந்த ஒன்பதாம் பாவம் வந்து உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா நீங்க இவ்வளவு பிரச்சனையும் சந்திக்காம உட்காந்துட்டே சாப்பிடுறீங்க, சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னா அந்த புண்ணியம் செஞ்சிருக்கணுமப்பா, அப்படி கொடுத்து வச்சவங்களப்பா அப்படின்னு சொல்றாங்கல்ல. அதை இந்த பிறவிலையும் நம்ம கொடுத்து வச்சிருந்தா அடுத்த பிறவியில் அது கிடைக்கும். அதனால இந்த வேலை அப்படிங்கிற விஷயத்துல ஒரு சிலருக்கு பாருங்க, வேலைக்கு போய் பிரச்சனை ஆகுது. சுயமா தொழில் பண்றதா தெரியாது. படிச்சுட்டோம், படிச்சதுக்கு வேலைக்கு போகணும். படிக்கிறப்ப படிக்கிற வயசுல படிக்கிற யோகம் இருக்கும், படிச்சிருவாங்க. படிச்சுட்டு வேலை செய்ய தேடி போகும்போது அந்த திசை நடக்காது, வேலை கிடைக்காது. அந்த நேரத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாது. ஒரு சிலர் என்ன பண்றாங்க, சுயமா ஒரு தொழில் பண்றாங்க. சரி, சுயமா எந்த தொழில் பண்ணலாம் நம்மளுக்கு யோகம் இருக்கு அப்படின்னு பார்த்து அதை செஞ்சுட்டோம்னா நஷ்டமடையாம இருக்கலாம். அதையும் பாக்குறதுல சில சில தொழிலை செஞ்சுட்டு அதுக்கு பிறகு நஷ்டமாகி வர்றாங்க. இப்படி இந்த செய்யக்கூடிய வேலைகள் எதை செஞ்சா நம்மளுக்கு நல்லது அப்படிங்கிறத உற்று நோக்கி பார்க்கக்கூடியது ஒரு ஜோதிடருடைய வேலை, ஒரு கணிதம். அந்த கணிதத்திற்கு கையில எழுதுனா மூணு நாள் ஆகும், ஒரு கணினியில போட்டு நம்ம பார்த்து சொல்றோம். இவ்வளவுதாங்க நம்ம பிறப்பின் பயன் என்ன, இந்த நாளுக்குள்ளதாங்க இருக்கு. அதுக்கு பிறகு இந்த ஒவ்வொரு கிரகங்களும் நம்மளுக்கு என்னென்னலாம் நமக்கு கொடுக்கணும்னு வச்சுக்கோ, அதை பூரா அந்த கிரகங்கள் ரீதியாக நமக்கு கொடுக்கும். அப்ப எதையெல்லாம் நம்ம கொடுத்து வச்சிருக்கோமோ அது பூரா இந்த பிறவில கிடைக்கும். இதுதாங்க உண்மை. எல்லாரும் இன்புற்று வாழ இறைவனை வேண்டுகிறேன். நாம் அனைவரும் நோயில் நோயற்ற வாழ்வு வாழ்ந்து எனக்கு சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி தெரிவித்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.